ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதத்திற்குண்டான உண்டான மாத ராசி பலன் ராசியில வருஷத்துக்கு ஒரு திருப்பம் இயர்லி ஒன்ஸ் ராசிநாதன் ஆட்சி அதாவது சொந்த ராசியில் ஆட்சிங்கிற ஒரு சூழ்நிலை கிடைக்கும் அதே போல் வருஷத்தில் இன்னொரு இடத்துலையும் ஆட்சி ஆகும் அதாவது ரிஷபராசின் மறு ராசியான துலா ராசியில போய் ஆட்சி ஆகும் அது வந்து வருஷத்துல ஒரு திருப்பம் தீபாவளி பொங்கல் மாதிரி வச்சுக்கிய அப்போ இந்த திருப்பம் வந்து சொந்த ராசியில ஆட்சி ஆகுது ஆறுல போய் ஆட்சி ஆவதற்கும் ஜென்ம ராசியில ஆட்சி ஆவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அப்போ ராசி நபர்களுடைய கனவுகள் ஆசைகள் கனவு ஆசை அதீத விருப்பம் நீண்ட நாள் மனசுக்குள்ளேயே அப்படியே போட்டு ஒரு பிளான் பண்ணி கோட்டை கட்டின விஷயங்கள் இந்த மாதிரி நிறையெல்லாம் இருக்கும் ரிஷப் ராசி நபர்களை பொறுத்தவரை இதையும் ஜாலியான ஒரு மூமெண்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே மற்றவங்களை போலவே இல்லை மற்றவங்கள ஈக்குவலாக இல்லை மற்றவங்கள தாண்டியோ ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வசதி வாய்ப்பு லக்ஸரி கொஞ்சம் பூமியில பிறந்துட்டோம் கொஞ்சம் நல்ல விஷயங்களை அனுபவிச்சுட்டு பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மாதிரியான சில மனதிற்கு கொஞ்சம் இளமையான ஜாலியான ஒரு விஷயத்தெல்லாம் அனுபவிக்கிறதுல ரிஷபராசி அவர்கள் எப்போதுமே முனைப்பு காட்டுவீங்க சிலருக்கு அடிப்படை தேவைகளே அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் அந்த மாதிரியான எல்லா சூழ்நிலையுமே இந்த ராசிநாதன் சுக்கரன் வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்போ ராசிநாதன் சுக்கிரனே ஆறாம் அதிபதியாகவும் இருக்கு இப்ப இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில ராசியில ஆட்சி இது ஒரு நல்ல விஷயம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அதே போல மூணுல ராசிக்கு மூன்றாம் இடத்தோட புதன் மாதம் முழுக்கவே ராசிநாதன் சுக்கரனும் மாதம் முழுக்கவே ராசியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அதே போல புதனும் இந்த மாதம் முழுக்கவே கடகத்துல மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ராசிக்கு நான்காம் பாவத்துடன் செவ்வாய் நான்காம் பாவத்தோடு செவ்வாய் அப்போ மேஜரா இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இதுதான் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரகநிலைகளுமே சிம்மராசி நபர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா அமைய போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் புதன் வந்து ரெண்டு மற்றும் ஐந்து கூடிய கிரகம் தனாதிபதி பிளஸ் ஐந்தாம் இடத்ததிபதி அப்போ ஆசைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் புத்திசாலித்தனமும் வேணும் இல்லையா எதை செஞ்சு எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு புத்திசாலிதான் இப்ப மூணுல புதன் வர்றதுனால முயற்சி உதவிகள் மத ஒரு இடத்துல போய் உதவிகள் கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கால நேரம் உதவி எப்படி நம்ம கேட்போம் நான் இது மாதிரி ஒரு விஷயத்த செய்யலன்னு ஆசைப்படுறேன் முயற்சி எடுக்க போறேன் எனக்கு இது தேவைப்படுது இது செய்ய போறேன் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு விருப்பங்கள் வெளில வந்துடும் இல்லை வாயி விட்டு சொல்லுவீங்க அப்போ சம்மந்தப்பட்ட நம்பர்கிட்ட போய் நான் அதுமாதிரி செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா இதுதான மனித வாழ்க்கையில் நம்ம எதாச்சும் செய்ய போனாவே அதுக்கு நம்மளால் அதாவது நம்மக்கிட்ட வந்து நூறு சதவீதம் இல்லை யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஐடியா பண்ணோம்ல அந்த மாதிரியான எல்லா சூழ்நிலைக்குமே இந்த புதனை வந்து செய்து கொடுக்கும் புதன் வந்து கம்யூனிகேஷன் உள்ள கரகம் கம்யூனிகேஷன் இடத்துலேயும் மூணில் இருக்குது அப்போ என்ன ஆகுனாக்க உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல இருந்து ஒரு உதவிகளுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும் இவங்கள்ட்ட கெட்டு பார்ப்பீங்க அவங்கள்ட்ட கெட்டு பார்ப்பீங்க ஒரு நாலு இடத்துல கேட்டு பார்த்தா தான் ஏதோ ரெண்டு இடத்துல இருந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஃபார்முலாப்படி கொஞ்சம் பரவலாக உங்களுடைய அந்த உதவிகள்லாம் கிடைக்கிறது வாய் வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப அந்த புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ப யாருக்கிட்ட கேட்டால் கிடைக்குங்கிற அந்த ஐடியா படி நீங்கள் அணுகுனீங்கன்னா இந்த மாதத்தில் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அந்த உதவியின் அடிப்படையில் உங்களுடைய தேவைகளை தீர்த்து கொள்ளலாம் சரி பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கடந்த காலத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தா கூட அந்த தவறுகளை திருத்தி கொள்வதுக்கு இது ஒரு சந்தர்ப்ப வாய்ப்புகளாக இருக்கும் ஒரு வேலை விஷயமா இருக்கலாம் இல்லை பணம் வாங்கலாம் இருக்கலாம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஸோ முத புதன் வந்து மூணில் வர்றது உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியின் அடிப்படையில் சில உதவிகள் மற்றவங்க கேட்டிங்கனாக்க அந்த உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும் சரி கேட்டவங்க எல்லாத்தையும் முழு உதவி கிடைச்சிருமான்னாக்கா ஒரு பாதி கூட கிடைக்கும் இன்னொரு பாதி இன்னொரு ஆள் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு இது புதன் வந்து உங்களுக்கு மூணில் வர்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அடுத்ததாக இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் சுக்ரன் புதனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது பதினொன்றுல சுக்கரன் இருக்கு இந்த மாசத்துல புரியுதுங்களா ஆட்சி ஆகி புதனுக்கு பதினொன்றுல சுக்கரன் இருக்கிறதுனால நம்ம வீடியோவோட ஓபனிங்ல சொன்ன மாதிரி என்னன்னாக்கா உங்களுடைய நீண்ட நாள் ஆசை அதை பொருகி நிறைவேத்துறதுக்கு டயம் இருக்கு வந்திருக்கு புரியுதுங்களா ஒரு அடிப்படை தேவைகளை உருவாக்கி கொள்வது ஒரு அன்பேலன்சிங்கா இருக்கிறேன் அப்படின்னா கூட அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வருவது ஒரு திருமண வாழ்க்கையில திருமண விஷயத்துல நான் ஏமாந்துட்டேன் ஒரு சூழ்நிலை சரியில்லைனா அதை சரி பண்ணி விற்பது காதல் விஷயத்துல சில பிரச்சனைகள் அப்படின்னாக்கா அதை சரி செய்து கொள்வது ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு வீடு வாகன அமைப்பு இதெல்லாம் சரியா இல்லை அப்படின்னாக்கா அதை நிறைவேற்றி கொள்வது இப்போ இதெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் பா பணம் தேவை அப்படின்னா கூட ஒரு கடன் வாங்கி போட்டாலும் செய்யாது கடன் கிடைப்பது ஏற்கனவே ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் புதுசாக ஒரு கடன் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆறாம் ஜென்ம ராசியில் வர்றதுனால கடன் வாங்கி போட்டு சில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நிலைமையில் இருக்கிறீங்க ஒரு தொழில் பண்ணுறீங்க விஷபராசினவர்கள் சிறு குறு தொழில் நிறைய பேர் பண்ணுவாங்க ஏன்னா சுக்கரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பண்ணுவாங்க டெக்ஸ்டைலு இந்த வாசனை திரவிய வாசனை ஐட்டங்கள் மாதிரி சுக்கரனுடைய இது நிறைய இருக்குது சினிமா சம்மந்தப்பட்டது அது ரிலேட்டடாக இந்த மாதிரியான ஒரு உணவக ஹோட்டல் தொழில் லாட்ஜி இதெல்லாம் சிறு குறு தொழிலில் நிறையா பேர் இதெல்லாம் பண்ணுவாங்க வீடு வாடகை கூடுறது எல்லாமே சுக்கரனுடைய இதில் வரும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் சுக்கரன் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்களுடைய சுணக்கங்கள் இதெல்லாம் வருது இதெல்லாம் இன்னும் சொல்ல போனால் ஜென்ம ராசிலேயே சுக்கரன் வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடண்ட் உங்களுடைய சுய நம்பிக்கை அதிகமாகும் சிவராசி நம்மளுடைய நம்பிக்கை நமக்கு ஒன்றும் வீணா போனதெல்லாம் நடக்காது எப்படியும் ஜெயிச்சிடலாம் நமக்கு உள்ளது கிடைச்சிடும் அப்படிங்கிற உங்களோட நம்பிக்கை கான்ஃபிடண்ட் அப்படிங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் நல்லாவே தெரியும் அடுத்தவங்கள நம்பி ஏதாவது செய்ய போய் இது வரைக்கும் மாட்டிகிட்டு கூட இப்போதைக்கு சுய நம்பிக்கை அடிப்படையில் சுயமாக நீங்கள் அப்படியே சுயம்பூவாக சுயமாக எதையும் செய்கிறதுக்கான வழிவகைகள் இந்த மாதத்தில் உண்டு அந்த நட்சத்திர அமைப்புலாம் பாருங்கள் சூரியன் சந்திரன் அடுத்த மிருக சிறிஸ் அந்த அமைப்புகளாக இருக்குது அதனால் உங்களுடைய ஓன் ஐடியாக்கள் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது பலனாக சொல்லிடலாம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாற்றணா கூட மாற்றிக்கலாம் அந்த நேரம் பார்த்து ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்க போகிறேன் ஏன்னா அவ்வளோ விஷயத்தில் நீங்கள் மாற மாட்டீங்க ரிஷபுராசி நபர்கள் சில கஷ்டத்தின் அதிகமான ஒரு சூழ்நிலையில் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபுராசி நபர்களுக்கு இது ஒரு பலன் என்ன பலன்னாக்கா ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும் ஒரு விஷயத்துலேருந்து மாற்றி அமைக்கணும் ஒரு விஷயத்த முடிவு கொண்டு வந்துலாம் நம்மளால் முடியல இப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அழுகையின் அடிப்படையில் கஷ்டத்தின் விளிம்பில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபுராசி நபர்களுக்கும் ஒரு விடிவெள்ளி மாதமாக இந்த ஜூலை மாதம் இடத்துல சில விஷயத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம் வெளியே வர்றதுக்கு சில சந்தர்ப்பம் இது மாதிரியான சூழ்நிலையை சில நல்ல விஷயத்த நீங்கள் அனுபவிக்கலாம் அடி வாங்கிகிட்டே இருக்கிற இடத்துலருந்து ஓடிடலாம் இல்லையா ஓடிட்டீங்கன்னா கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம் இல்லையா அந்த மாதிரியான கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் ரிஷபராசி நம்மள்கிட்ட இருக்கு ஸோ எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ரிஷபராசி நம்மளுடைய ஆசைகள் கனவுகள் மெய்ப்படும் ஆசைகள் கனவுகள் இந்த மாதத்தில் ஆகும் உங்களோட ஆசை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்கள்கிட்ட நாலஞ்சு ஆசை வச்சுருப்பீங்களே அதில் ஏதோ தேவையான ஆசைகள்லாம் அந்த ஒரு மாதத்தோடைய அமைப்புகளில் நல்ல விஷயமா இருக்குது ஒரு மாதத்துல தான் நிறைவேற்ற முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாது இந்த மாதத்தில் செய்ய உங்களோட ஆசைகளுக்கு ஒரு விதை போட்ட மாதிரி ஏதாச்சும் செஞ்சால் கூட அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அடுத்த வருஷம் அப்படின்னா கூட அந்த ஆசைகள்லாம் நிறைவேறிடும் ஒரு நல்ல மாதம் ஒரு விதை போடுறதுக்கும் ஒரு வயலில் போய் விதை போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கும் நாலு மாதம்லாம் பார்க்குறோம் இல்லையா இப்போ அந்த மாதத்துல போட்டதுன்னா அது கடை பிரதிபூலம் கிடைக்கும் அந்த மாதிரி அடுத்து ஃபைனலாக செவ்வாய் நாளில் வந்து வலுவாக இருக்கிறதுனால செவ்வாயோட விஷயங்கள் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஏழு கூடிய கிரகம் பனிரெண்டு மற்றும் ஏழு கூடிய கிரகம் அப்போ ஏழாம் இடத்தை பார்க்குது உங்கள் இது வரைக்கும் ஒத்து வரும் ஒத்து வராது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பிரித்து வச்சுருப்பீங்க இது ஒத்து வரும் ஒத்து வராது அப்படின்னு அப்போ ஒத்து வராத விஷயங்களை இந்த மாதத்தில் மிக முக்கியமாக நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் செவ்வாய் வலுவாவது நீங்கள் ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னாக்கா அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுவதற்காக சில சூழ்நிலைகள் அமையும் புரியுதுங்களா குறிப்பாக திருமண விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் மிக முக்கியமாக மேஜராக வரும் செவ்வாய் நாளில் இருக்கிறது அடுத்து வீடு வாகன அமைப்புகளில் சில சுணக்கங்கள் தான் செய்து கொடுக்கும் குறிப்பாக இந்த நிலத்தகராறு சொத்து தகராறு பூர்வீக சொத்து தகராறு அண்ணன் தம்பி சொத்து தகராறு அம்மாவோடைய சொத்து இந்த மாதிரி சொத்து தகராறு விஷயங்களை நீங்கள் யாரேனும் ஒரு நபர்களோட கூட்டு சேர்ந்து சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வசிப்பிடம் வாடகை வீடு எல்லாமே வச்சுக்கலாம் சரிங்களா அசையும் அசையா சொத்துக்களில் அசையா சொத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சில தகராறுகள் ஏற்பட்டு அதன்பின் நிவர்த்தியாவதற்கு வழிவகை செய்யக்கூடிய மாதமாக கஷபராசிக்கு ஜூலை மாதம் அமையும்